kkr செல்லும் சூர்யகுமார் யாதவ்..மும்பைக்கு வரும் shreyasiyer. ஆட்டத்தை தொடங்கிய அம்பானி. IPL mega ஏலம் நடக்கவுள்ள நிலையில் IPL அணிகளின் உரிமையாளர்களின் ஆலோசனைக் கூட்டம் நடத்தப்பட்டது. இந்த ஆலோசனைக் கூட்டம் முடிவடைந்த பின் பல்வேறு தரப்பில் ஏராளமான கருத்துகள் பெறப்பட்டன. இதன் அடிப்படையில் BCCI தரப்பில் பல்வேறு விதிமுறைகள் கொண்டுவரப்பட உள்ளன. இதனிடையே கடந்த சீசனிலேயே மும்பை அணியில் ஹார்திக் பாண்டியாவின் வரவை ரோஹித் சர்மா, suryakumaryadav மற்றும் திலக் வர்மா உள்ளிட்டோர் ஏற்கவில்லை. தற்போது ரோஹித் சர்மாவுக்கு பின் இந்திய அணியின் கேப்டனாக suryakumaryadav பொறுப்பேற்றுள்ளார். இதனால் suryakumaryadav மும்பை அணியின் கேப்டன்சியை கோரியுள்ளதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் கடந்த சீசனில் 7 கோடி ரூபாய்க்கு suryakumaryadav தக்க வைக்க ஒப்புக்கொண்டார். இருந்தாலும் மும்பை அணி அவருக்கு உரிய மரியாதையை அளிக்கவில்லை என்று தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் இந்த சீசனில் தனக்கான ஒப்பந்தத்தை மும்பை அணி நிர்வாகத்திடம் தெளிவாக கூறியுள்ளதாக தெரியவந்துள்ளது. குறிப்பாக மும்பை அணியின் கேப்டன்சியை suryakumaryadav கேட்டுள்ளார். அதனை ஏற்க முடியாததால் சூரியகுமார் யாதவை விடுவிக்க மும்பை அணி நிர்வாகம் முடிவெடுத்திருக்கிறது. இருப்பினும் இன்னொரு வாய்ப்பாக மற்ற அணிகளிடம் ட்ரேட் செய்ய முடியுமா என்பதையும் மும்பை அணி பார்த்து வருகிறது. கடந்த முறை ஹார்திக் பாண்டியாவை அப்படித்தான் குஜராத் அணியிடமிருந்து பெற்றுக்கொண்டது. இம்முறை மும்பை அணி நிர்வாகம் தரப்பில் kkr அணியின் உதவியை நாடியுள்ளது. அதாவது சூரியகுமார் யாதவிற்கு பதிலாக kkr அணியின் கேப்டனான shreyasiyer ட்ரேட் செய்யலாம் என்று கோரிக்கை வைத்துள்ளது. ஸ்ரேயாஸ் ஐயரும் மும்பை வீரர் என்பதால் மும்பை அணிக்கு கூடுதல் உதவியாக இருக்கும். ஆனால் சாம்பியன்ஷிப் வென்று கொடுத்த கேப்டனை kkr அணி விட்டுக் கொடுக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் kkr அணி தரப்பில் சூரியகுமார் யாதவுக்கு மிகப்பெரிய சலுகை ஒன்று அளிக்கப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. kkr அணியின் கேப்டன்சி பதவியுடன் சேர்த்து விளம்பர ஒப்பந்தங்கள் உள்ளிட்டவையும் அளிக்கப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. ஏற்கனவே ஹார்திக் பாண்டியாவை 115 கோடி ரூபாய் கொடுத்து மும்பை அணி வாங்கியிருப்பதால் ஸ்ரேயாஸ் ஐயரை வாங்கினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. மேலும் suryakumaryadav ஏற்கனவே kkr அணிக்காக விளையாடியிருக்கிறார். இந்திய அணியின் கேப்டன் kkr அணிக்கும் கேப்டனாக இருந்தால் தங்களின் பிராண்ட் வேல்யூ கூடும் என்று kkr உரிமையாளர்கள் கணித்துள்ளனர்.